இங்கிட்டு வந்து அப்பத்த வந்து முடியை வந்து சாமி கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க அதே மாதிரியே கருப்பு வந்து சாமியாடி குறி சொல்ல சொல்றாங்க அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு கருப்பு வந்து சாமியை நினைக்கும் போதே அவருக்கு வந்து சாமி வந்துருது அவரும் சாமி ஆடுறாரு கருப்பு முன்னாடி சேதும் தாமரையும் நின்றுகிட்டு இருக்காங்க இதுல சம்மந்தப்பட்டது ரெண்டு பேரும் நீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேக்குறாரு ஆமா அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லவும் இப்போது அவங்கவுங்க தரப்பில் என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க உண்மையை மட்டும் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பை வந்து சாமியாடி ரொம்பவே பயங்கரமாக பேசுகிறாரு அப்புறம் பார்த்தீங்கன்னா சேது ரொம்பவே தைரியமாக தான் பக்கம் உள்ள நன் உண்மையே சொல்லிடுறாரு இந்த மாதிரி இதில் எனக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது என் பொண்டாத்தியை தவிர வேறு ஒரு பொண்ணை நான் தொட்டிருக்க மாட்டேன் எந்த சூழ்நிலையிலையும் என் மேலே பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தைரியமாக சொல்லிடுறாரு என்கிட்ட பாத்தீங்கன்னா தாமரை கிட்ட கருப்பை கேட்டுக்கிட்டே இருக்காரு காம தாமரை வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கு உடனே சாவித்திரி வந்து சொல்லு தாமரை உனக்கு நடந்த அநியாயத்தை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கு யாரும் பேசக்கூடாது அப்படின்னு கருப்பு கத்திடுறாரு உடனே சாவித்திரி வந்து சைலண்ட் ஆயிருது அப்புறம் பார்த்தீங்கன்னா தாமரை சொல்லுது இந்த மாதிரி கேட்க கொண்டுட்டு அவர் ரூமுக்கு போனேன் அந்த சமயம் என் மேலே கை வச்சு அவரை என்னை வாழ்க்கையை சீரழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து அப்பட்டமா போய் சொல்லுது இதை பார்த்துட்டு கருப்புக்கு ரொம்பவே கோவமாகி தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு உடனே தாமரைக்கு பயம் கருப்புக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல சாமி வந்து ஆடுறாரு கருப்பு அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு வந்து இறுதியாக முடிவை சொல்லிட்டாரு நீங்கள் கடுமையான விரதம் இருக்கணும் ரெண்டு பேரும் விரதம் இருந்து தீமிதிக்கணும் தப்பு பண்ணாதவங்க நல்லபடியா பூமிச்சு வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு வந்து உத்தரவு கொடுத்துட்டாரு அதுபடியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்லிடுறாங்க அப்புறம் பாத்தீங்கன்னா அப்பதான் சொல்றாங்க சாபத்திரிக்கிட்ட அடியே ஓ மகுளு நீயும் கடுமையான விரதம் இருந்து தீ மிதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்லிடுறாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னம்மா சொல்ற நீ பாட்டுக்க தீ மிதிக்கணும் பூ மிதிக்கணும்னு யாரும்மா யாருமா மிதிப்பாதலாம் அது ரொம்ப கஷ்டமான விஷயம் வெறத வெற இருக்கணும்னு சொல்றாங்க அங்கே எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்னம்மா பண்ணுறது நாம தானமா பொய் சொல்லியிருக்கோம் கேக்கில் மயக்க மருந்து கலந்து மாமாவை மயக்கம் போட வச்சு இவ்வளோ பெரிய கேடி வேலையை பார்த்தது நம்ம தான் அப்போ கடவுள் நமக்கு தானே தண்டனை கொடுப்பாரு ஏமா நீ ஒத்துக்கிட்ட அன்னைக்கே நான் விஷத்தை குடிச்சு செத்து போயிருப்பேன் இப்ப எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு சாக சொல்றியானே அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கத்திக்கிட்டு இருக்கு உடனே சாவித்திரி சொல்லுது நெல்லடி நீ பாட்டில் எந்த நேரமும் புலம்பிக்கிட்டே இருக்க நம்பிக்கை இல்லாம எப்படியாவது அந்த சேது நல்லபடியா தீ மிதிக்கவே கூடாது அவன் தீமிதிக்கும் போதே அவனுக்கு கொடுக்குற பால்ல மயக்க மருந்தை கலந்து கொடுத்து அவன் தீ மிதிக்கும்போது தவறு கீழே விழுந்து அவனுக்கு ஏதாவது ஆகும் அப்பன்னு பார்த்து எல்லாருமா சொல்லிருவாங்க இவன் மேலதான் தப்பு இருக்கு இவன் தான் தாமரை கெடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிருவாங்க ஏன்னா அவன் ஒருபடியா மிதிக்க போறது கிடையாது நம்ம கொடுத்த மயக்க மருந்துனால அவன் தீக்குழியில விழுக போறான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து பிளான சொல்லிக்கிட்டு இருக்கு தாமரை கிட்ட அப்புறம் பாத்தீங்கன்னா சாவித்திரி சொல்லுது அந்த நேரம் பார்த்து நானும் அதே கோயில்ல உனக்கும் சேதுவுக்கும் கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு கடைசி வரைக்கும் இந்த சாவித்திரி தான் மகளுக்கு வேலை பாக்குறத நிப்பாட்டவே இல்லை அப்புறம் பாத்தீங்கன்னா எங்கிட்ட வந்து தமிழும் சேதுவும் பேசிக்கிட்டு இருக்காங்க ஏங்க நீங்க விரதம் இருக்கணும்னு சொல்றாங்கங்க நானும் உங்க கூட சேர்ந்து விரதம் இருக்கேன் இந்த விரதத்தை கடுமையா இருந்து பூக்குளி இறங்கி நம்ம உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபித்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை தமிழ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க உடனே சேது சொல்கிறாரு இல்லை தமிழ நீ வந்து விரதம்லாம் இருக்க வேணாம் வயிற்றில் குழந்தை வச்சுருக்கும்போது விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு சேது இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது